ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான ஹோம்மேட் சோப்பு தாங்க செய்ய போகிறோம். அதுவும் ஆலோவேரா சோப் பேஸை வச்சு செய்ய போகிறோங்க. பாருங்கள், இது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தாங்க. அது தாங்க இப்போ நான் சோப்பாக செய்ய போகிறேன். நலங்கு மாவு சேர்த்து செய்ய போகிறோங்க. இதில் நம்ம சந்தன பவுடரும் சேர்த்துக்கலாம். இந்த குளிர்காலத்தில் நம்ம சருமம் வறண்டு போயிடும். அப்படி வறண்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா இதே போல் aloe vera soap base bar இல்லை ஆலோவேரா ஜெல் சேர்த்து நீங்கள் பண்ணுங்கள். நாங்கள் இது வாங்கிட்டேன். விட்டமின் இ ஆயிலும் வச்சுருக்கேன். தேவையான பொருட்கள் ரெண்டு மூணு தாங்க. இந்த soap base, vitamin E oil, coconut oil, மூலிகை குளியல் பொடி, சந்தன பொடி தாங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டோம். ஒரு பாத்திரம், வாயகன்ற பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் வானால் வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் ஒரு பவுல் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுற மாதிரி வச்சுட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே சோப் பேஸ் பாரை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டு மெல்ட் பண்ணிடுறோங்க. பாருங்கள், ஒரு டபுள் பாயிலிங் மெத்தடில் மூணே மூணு டெக்னிக் தாங்க. கட் பண்ணுறோம், நம்ம மெல்ட் பண்ணுறோம், ஊற்ற போகிறோம். அவ்வளோதாங்க. ரொம்பவே சிம்பிளுங்க, ஈஸியாக பண்ணிடலாம். பாருங்கள், மூலிகை குளியல் பொடியை சேர்க்குறேன். இதை கொஞ்சமாக நம்ம பவுடராக போடுறத விட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலக்கிக்கலாங்க. வேணா நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் விட்டமின் இ ஆயில் கேப்சூல் ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கிறேங்க. இந்த ஹீட் ஆகிறப்பயே நம்ம சேர்த்துக்கலாம். விருப்பம்னா ரெண்டு மூணு ட்ராப்ஸ் செக்கில் ஆடின கோகனட் ஆயிலையும் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இதை கொஞ்சமாக தண்ணி கலந்து, நிறைய தண்ணி சேர்க்க வேணாம், நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் இருந்தால் போதும். அதை கலந்து அந்த நம்ம காய்ச்சிட்டே இருக்கோம் இல்லைங்களா சோப் பேஸ் பாரு, அதில் இதை சேர்த்துக்கணுங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பதம் வந்தவுடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மோல்டில் ஊற்ற போகிறோங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் பேப்பர் கப்பில் கூட ஊற்றிக்கலாம். எனக்கு ஒரு பார் வந்து ஒரு நாலு சோப்பு அளவுக்கு தாங்க வந்தது. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் போட்டு நம்ம நம்ம அந்த உருகிட்டு இருக்கு இல்லைங்களா, மெல்ட் ஆகின்னு இருக்க அந்த aloe vera gel soap bar melt ஆகின்னு இருக்கு. நல்லா கொஞ்சம் சிம்மில் கூட வச்சுக்கலாம் நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப. பாருங்கள், நல்லா அதை போட்டுட்டு குளியல் பொடியும் சந்தன பவுடரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா க்ரீமியாக ஆகிடும் அது. அந்த க்ரீமியாக ஆகிற கன்சிஸ்டன்சியில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த மோல்டில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவி ஊற்றணுங்க. ஏன்னா நமக்கு கொஞ்சம் ஒட்டாமல் வரும். உங்களுக்கு உடனே குளிக்கணுன்னா ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு ஒன் ஹவரில் எடுத்துருங்க. இல்லைன்னா ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து எடுத்திங்கன்னா நல்லா அழகாக வந்துடுங்க. ரொம்பவே சிம்பிள் டெக்னிக் தாங்க. அதுவும் டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம aloe vera soap base bar வா வாங்கி பண்ணியிருக்கோங்க. இந்த குளிர்காலத்தில் நம்ம இந்த சோப்பை பயன்படுத்துகிறதால நம்ம சருமம் பளபளப்பாகவும் நம்ம கொஞ்சம் ஒரு மாய்ஸ்சர் தடவுனா மாதிரியே இருக்கும். எண்ணெய் இந்த காலத்தில் யாரும் தடவை விரும்புறதில்ல. அதனால் இதே போல் சோப்பை நீங்கள் போட்டு குளிக்கிறப்ப நமக்கு ஸ்கின் ட்ரை ஆகாமல் இருந்தால் இந்த வெள்ளை வெள்ளையாக ஒரு வெள்பட வெண்படலம் மாதிரி வராமல் இருக்கும். நமக்கு ஸ்கின்னும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆலோவேரா வந்து ஒரு நமக்கு இளமையை தர்ற ஒரு ஜெல்னு சொல்லுவாங்க. அதை பயன்படுத்தி நீங்களும் சோப்பு செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.